வணக்கம் பாலமுருகன். மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம் இப்படின்னு ஊருக்குள்ள எவன் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சான் அப்படிங்கிறது வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மண்டியிடாத மானத்துக்குள்ளேயும் வீழ்ந்து விடாத வீரத்துக்குள்ளேயும் இருக்கிற அக்கப்போர் இருக்கு பாத்தீங்கல்ல, காளியம்மாள் அக்கப்போர், அதுதான் இன்னைக்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம்.
நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்கள்ல போய் இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரர், அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன். அவன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். இப்படிதான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியா துரோகத்துல போய் நின்னுது. இங்க திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்யறாங்கன்னு கவனிக்கிறது எங்களுக்கு வேலையை கொடுத்துருக்கீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது? நீ அங்க போய் இங்க போய் அங்க கூட தனியாக கலந்தாய் விடுறது, பெண்கள் எல்லாம் தனியாக கலந்தாய் விடுறது. நாகப்பட்டினத்துல ஒரு விடுதியில நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க. தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமா இருக்கு.
அதாவது இந்த ஒட்டு மொத்த தமிழ் இனத்தோடைய தன்மானத்தையும் இவனுங்க தான் குத்தகைக்கு வாங்கின மாதிரி போர் முழக்கம் இடி முழக்கம் இடிக்கிற மாதிரி வந்து வாயை திறந்து வண்டி வண்டியா அவுத்து கொட்டுவான் இந்த சைமன். ஆனா இவனுங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஹிடன் அஜெண்டா, ஹிடன் வேர்ல்டு இருக்கு பாத்தீங்கல்ல. 6 மணிக்கு மேல ஒரு மிகப்பெரிய மறைமுக உலகம் ஒண்ணு இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த உலகம் தான் பேமெண்ட் உலகம். அதாவது காலையில இருந்து இந்த வாயை வச்சு எவ்வளவு தூரம் விதைச்சோமோ அந்த விதைப்பின் அறுவடைய சாயந்தரம் 6 மணிக்கு மேல பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு கல்லா கட்டியிருக்கோம் அப்படிங்கிறதான் இவங்களுடைய டார்கெட்டு. இதுக்காகத்தான் இவங்க வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. காரணம், இவங்களுக்கு முதலாளிகளும் சொல்லியிருக்கக்கூடிய வேலையை 10% செய்கிறாங்கன்னா இவங்க 100% செய்யவும் இவங்களுக்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் மட்டுமே குறிக்கோளா இருக்கின்ற காரணத்தினால இவன் 10, 100, 1000 கோடின்னு மிகப்பெரிய உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆனா அந்த மிகப்பெரிய உல்லாச வாழ்க்கைய தான் மட்டுமே வாழ வேண்டும். மற்ற எவனாவது இங்க உட்காந்துட்டு கல்லா கட்டணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை அட்டை பாடுறக்க அடிச்சு துரத்தி விட்டுருவேன் அப்படிங்கிறது தான் இந்த பாசிஸ்ட் சைமனுடைய எண்ணம். ஆனா இந்த என்ன சொல்றது, பழம் தின்ன குரங்கு இருக்கு பாத்தீங்கல்ல, அது ருசியை கண்டா விடுமா? ஏற்கனவே இவன் ஆட்டையா போட்டு வச்சிருக்கக்கூடிய விஷயத்த மிச்ச மீதாரியே தின்னு ருசி கட்டிருக்கக்கூடிய இந்த பூனைகள் அனைத்துமே சரி ஆட்டையா போடுறதுக்கு இவனுக்கு மட்டும்தான் மொத்தமா எழுதி விட்டுருக்கு, ஏன் நாங்க கொஞ்சம் ஆட்டையா போடக்கூடாதா? நீ அடிக்கக்கூடிய உலக பொய் ஊரு பொய் எல்லாத்தையுமே இங்க நம்புறதுக்கு மிகப்பெரிய கோயாங்கல் வட்டங்கள் உருவாகி இருக்கும் போது, உலகம் முழுக்க உருவாகி இருக்கும் போது நாமளும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பின் அடிப்படையில கொஞ்சம் கல்லாவை கட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் அப்படிங்கிற ஒரு புலி இருக்கு பாத்தீங்களா, பெண் புலி. அந்த புலி பிரபாகரன்ட்ட இன்னும் அந்த அம்மா இன்னும் அவுத்து விடல. இவன் எப்படி எப்படிலாம் நான் பிரபாகரன்ட்ட ஆமக்கறி ஊமக்கறி சாப்பிட்டேன் அப்படி இப்படின்னு ஒரு கிரவுண்ட் லெவல்ல ஒரு அவுத்து விட்டு ஒரு பெரிய அளவுக்கு படம் ஓட்டி முடிச்சான் பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி இந்த லேடியும் வந்துகிட்டு இன்னும் ஆரம்பிக்கல. பிரபாகரனை சந்திக்கிறதுக்கு நான் அன்னைக்கு போனேன், அன்னைக்கு அவர் வீட்டுல வந்துகிட்டு முக்கியமா நான் அந்த ஒரு சிறுத்தையை அரைச்சு கொண்டு வந்திருந்தாங்க, அதுக்கு நான் தான் உப்பு புளி மிளகா அரைச்சு கொடுத்தேன் அப்படிங்கிற ரேஞ்சில் இது இன்னும் ஆரம்பிக்கல. இப்பதான் வந்து மீனவ பெண்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து பெண்கள் அனைவருக்கும் தனியா ஒரு ட்ரைனிங் கிளாஸை கொடுத்து என்ன கொடுத்து வச்சிருக்காங்க அம்மா, வழக்கம் போல விளக்கு பிடிக்கக்கூடிய விஷயத்த கரெக்டா செல்போன்ல லைட்டர் ஆன் பண்ணி நல்லா எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்ரண்டிஸ்களா நீங்க செய்யக்கூடிய முக்கியமான வேலை என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அவன் அவன் என்னென்ன பண்றான், அவன் அவன் என்னென்ன செய்யறான், இது எல்லாத்தையுமே ப்ரூஃபா பக்கா ப்ரூஃபா நீங்க மாத்தணும். அப்படிங்கிற காரணத்துக்காக எல்லாத்துக்கும் செல்போனை கையில கொடுத்து அதுக்கு சிம் கார்டு ரீசார்ஜ் எல்லாம் பண்ணிக்கிறதுக்கு 2000 3000 கொடுத்து இங்க எல்லா பயிலுடைய பல்லையும் முதல்ல நம்ம பிடுங்கணும். அப்படித்தான் இங்க சாட்டா மாமா பைய இந்த சைமனை வந்துகிட்டு ஏகப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால இந்த சாட்டா மாமா பையலையும் இந்த சைமனையும் நாம சேர்த்து பிடிப்போம். ஏன்னா இவனுங்களுக்கு மட்டும்தான் எழுதி விட்டுருக்கா. ஒரு உலகத்திலேயே உலக வரலாற்றிலேயே ஒரு கட்சியை நடத்தக்கூடிய அந்த கட்சியின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த தலைவரா இருக்கிறவரு கட்சிக்கான இடத்தை யாருடைய பேர்ல வாங்குவான்னு கேட்டா பச்சை குழந்தைகள் சொல்லிரும் கட்சியின் பேர்ல தான் வாங்குவாங்கன்னு சொல்லி. ஆனா இவன் மட்டும் தான் பொண்டாட்டி பேர்ல வாங்கல, தான் பேர்ல வாங்கல, இன்னொருத்தன் இவனுக்கு பின்னாடி இருந்து செயல்படக்கூடிய அவன் என்ன செய்யணும்னா, எப்படி வந்துகிட்டு ஹிட்லருக்கு மிகப்பெரிய அளவிற்கு கோயபல்ஸ்னு ஒரு ஆள் இருந்தான். அந்த கோயபல்ஸுடைய வேலையே திட்டமிட்டு இந்த சமூகத்தில் பொய்யை பரப்புறதுதான். அவன் தான் ஒட்டுமொத்தமான அந்த ஹிட்லருக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான அந்த மறைமுக வேலையை பார்த்துட்டு இருந்தான். அந்த மாதிரி இந்த பாக்கியராஜுங்கிற ஆள் பேர்ல வந்துகிட்டு இந்த சொத்துக்களை வாங்கி வச்சுக்கிட்டானா, குறைந்தபட்ச மானமும் அறிவும் சோத்த தின்னக்கூடிய ஒரு தமிழன் ஒரு தம்பி இருந்தானா, ஏண்டா நீ வச்சு நீ நாம் தமிழர்னு சொல்லக்கூடிய கட்சி வச்சிருக்கியே, நீ என்னையா வந்துகிட்டு இதுல வந்து இவன் பேர்ல வந்து சொத்தை வாங்கி வச்சிருக்க, நாளைக்கு எல்லா பேர்லயும் பொடனியை பிடிச்சி வெளியில தள்ளி போங்கடா எல்லாருமே வெளியில, இந்த ஆபீஸ், இந்த வீடு என்னது, இந்த பங்களா என்னது, எல்லாத்தையும் தட்டு முட்டு சாமான்லாம் அள்ளிக்கிட்டு வெளியே போடான்னு சொன்னா நீ என்னையா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தன் கேள்வி கேட்டானா கேட்க மாட்டான். அதுதான் இவன் தெளிவா சொல்லி விட்டுருக்கான். இந்த இடத்துல உள்ள வர்றேன்னா வந்த உடனேயே உன் மூளைன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா, அதை கலட்டி வெளியில வச்சுட்டு வந்துடணும். இங்க வந்து இந்த எடுபுடி வேலை இருக்கு தெரியுமா, எடுபுடி வேலைன்னா எப்பேற்பட்ட எடுபுடி வேலைன்னா மேற்படி வாங்கிட்டு வர்றதுல இருந்து எல்லா வேலையும் செய்யற வரைக்கும் நீ தமிழ் தேசியத்துக்காக செய்யக்கூடிய வேலையை நினைச்சுக்கிட்டு இந்த வேலையை நீ செய்யணும். மற்றபடி இந்த வேலையில இது ஒண்ணு சுயமரியாதை கெடுதே, இந்த வேலை நல்ல வேலை இல்லையே அப்படி இப்படின்னு யோசிச்சுன்னா 10 கிலோமீட்டர் தூரத்துல போய் நீ ஓரமா போய் உட்காந்துக்கணும். அவ்வளவுதான் உனக்கும் இங்க நாம் தமிழருக்கும் கிடைக்கக்கூடிய உறவு. அந்த மாதிரி இருக்கும் போது இங்க அவனுக்கு இந்த சில்லறை லேபிள் இருக்கு பாத்தீங்கல்ல, குறைந்தபட்ச விளம்பர வெளிச்சம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி விளம்பர வெளிச்சம் இருக்கக்கூடிய இந்த நாலாம் தர அல்லு சில்லற பசங்க மட்டும்தான் உள்ள போய் உட்காந்துக்கிட்டு இவனுக்கு சொம்படிக்கக்கூடிய விஷயத்துல இந்த சொம்படிக்கக்கூடிய இடத்துல எப்பதான் சில்லறை அடிக்கலாம்னு சொல்லிட்டு அங்க அவன் கூடயே டிராவல் பண்ணி நல்ல கரை சேர்ந்த நாலஞ்சு ஆளுங்க இருக்கு. அதுலதான் இந்த காளியம்மாள் அப்படிங்கிறத நாம உணர்ந்தோமோ இல்லையோ சைமன் எப்பயோ உணர்ந்துட்டான். அதனால எப்படியாவது இந்த லேடியை துரத்தி விட்டுறணும் அப்படிங்கிறதுக்காக கங்கணம் கட்டிட்டு இருக்கான். ஆனா இந்த அம்மா அவன் காது மேல ஏறி உட்கார வச்சு அவன் மண்டைக்குள்ளேயே கொடியை குத்தி அவன் காட்டியிருக்கக்கூடிய அந்த சிவப்பு கொடியை பறக்க விடும் போது இவங்களுக்கு பெரிய மண்டை குடைச்சலா இருக்கும் தான். எப்படி எப்படி எல்லாம் பேசி இவன் வீட்டு வெறுப்ப மறைமுகமா அவன் பேசக்கூடிய எல்லா பேச்சையுமே சாட்டா மாமா பையன் மூலமா வெளியில வந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிறாங்க. எப்படி வெளியில வரும், எப்படி இது வரைக்கும் வெளியில வந்துச்சோ அப்படி வந்திருக்கு. அப்போ கோட்டைக்குள்ள குத்து வெட்டுங்கிற மாதிரி இந்த காளியம்மாள் பண்ணியிருக்கக்கூடிய வேலையில இவ்வளவு மானம் கெட்டு ஒரு மலுமட்டு சந்தி சிரிச்சு இவ்வளவு கேவலமா ஒருத்தன் காரி துப்புறான்னா அது எல்லாத்தையும் மூஞ்சில தொடச்சுக்கிட்டு நாம் தமிழர் நாமே தமிழர்னு ஒரு லேடி சொல்லுதுன்னா எந்த அளவுக்கு இவர்கள் எல்லாம் மழுமட்டைகள் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இங்க வெளியில வந்துட்டு தமிழச்சி வேஷம் போட்டுக்கிட்டு நாம் தமிழர்னு கையை தூக்கி காட்டு தெரியுமா, அந்த போலி தமிழ் தேசியவாதிகளுடைய அந்த ஒரு மிகப்பெரிய கேவலமான அந்த தோற்றம் தான் இன்னைக்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்குங்கிறதுக்கு உதாரணம் இந்த காளியம்மாள். கடைசி வரைக்கும் இந்த காளியம்மாள் நாம் தமிழரை விட்டு போகாது. எப்படி கடைசி வரைக்கும் சீமான் நாம் தமிழரை விட்டு போக மாட்டானோ, எப்படி கடைசி வரைக்கும் இந்த சாட்டா மாமா பையன் நாம் தமிழரை விட்டு போக மாட்டானோ, எப்படி இந்த இடும்பா வெளியில போக மாட்டானோ, அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ரத்தத்தை ஃபுல்லா உறிஞ்சி குடிச்சிட்டு கடைசியில அங்க ஒண்ணும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தானாக உதிர்ந்து போகக்கூடிய கூட்டமாகத்தான் இந்த இந்த காளியம்மாள் அன்கோல இருந்து இந்த சீமான்ல இருக்கக்கூடிய கம்பெனி தலைவர் வரைக்கும் இருப்பாங்க. இவனுங்கெல்லாம் ஒரு தலைவர்கள், இவங்க எல்லாம் ஒரு வழிகாட்டிகள், இவனுங்கெல்லாம் ஒரு கொள்கை தேசியம் பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி ஒரு ஜாம்பிஸ் கூட்டம் இருக்கு, அவங்களுக்கு குறைந்தபட்சம் அறிவுங்கிறது ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத யோசிக்கக்கூடிய தமிழர்கள் எப்படி ஐயநாதன், எப்படி ராஜீவ்காந்தி மாதிரி வெளியில போனாங்களோ அந்த மாதிரி குறைந்தபட்சம் யோசிச்சுட்டு வெளியில போனீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய வாழ்க்கையாவது உங்களுக்கு மிஞ்சும்.
ஆரம்பிக்கலாங்களா?